கடவுள் கையால எழுதின ஓலைச்சுவடி இந்த இடத்துல இருக்கு.
சிவபெருமான் தன் கையாலேயே எழுதிய அதிசயங்கள் நிறைந்த ஓலைச்சுவடியா?
மொத்தம் திருவாசக ஓலைச்சுவடி 3 இடத்துல இருக்கு.
சிவனின் கோயிலில் காலடி வைத்தால் மனிதனுக்கு நடக்கும் அதிசயங்கள்.
உள்ள இருக்க உயிருடைய வடிவத்தை உணர வைக்கக்கூடிய இடம் இந்த இடம்.
ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருக்கும் 5 தெய்வீக வார்த்தைகள்.
இந்த இடத்துலதான் சிவபெருமான் தன் கையால திருவாசகத்தை எழுதின ஓலைச்சுவடி இருக்க இடம். மொத்தம் திருவாசக ஓலைச்சுவடி 3 இடத்துல இருக்கு. ஒண்ணு ஆவுடையார் கோயில், திருப்பெருந்துறைங்கிற ஆத்மநாத சுவாமி இந்த கோயில். இந்த கோயில் இருக்க ஓலைச்சுவடியில என்ன எழுதியிருக்கு, என்ன அம்சம் இருக்குன்னா, சிவபெருமான் எழுதியது நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படிங்கிற வாசகத்தை எழுதின ஓலைச்சுவடி இந்த இடத்துல இருக்கு. வாழ்க்கையில ஒரு தடவை இந்த இடத்த வந்து பாத்துருங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோவில் ஆத்மநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. சிவனின் கோயிலாக கருதப்படும் இங்கு ஓர் அதிசய சம்பவம் அரங்கேறியிருப்பதாக தற்போது ஓர் வீடியோ வைரலாகி வருகிறது. ஆம், சிவபெருமானே தன் கையாலேயே எழுதிய அதிசயங்கள் நிறைந்த ஓலைச்சுவடி அங்கு இருப்பதாக தற்போது ஒரு தகவல் ஒன்று பரவி வருகிறது. மேலும் அதில் முக்கியமாக 5 தெய்வீக வார்த்தைகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆம், நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று அதில் எழுதப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த கோயிலில் மனிதன் காலடி எடுத்து வைத்தால் ஆன்மாவை சுத்தம் செய்யலாம் என்றும், மேலும் உயிர் வடிவத்தை உணர வைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி அந்த நபர் பேசியிருக்கும் வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் அனைவரையும் புல்லரிக்க வைத்திருக்கிறது. மேலும் சிவனே கைப்பட எழுதிய ஓலைச்சுவடி என்று கூறப்படும் நிலையில் இவை யாவும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது.
ஏன்னா நம்மளுடைய ஆன்மாவை சுத்தம் செய்யக்கூடிய இடம். ஆன்மா ஒளி பெருகும், ஆன்ம அமைதி கிடைக்கும், ஆன்மாவுடைய பொலிவு நமக்கு கிடைக்கும். அத்தனை விதமான உடல் ரீதி, உடல் அப்படிங்கிற அமைப்பை தாண்டி நாதம் அப்படி, அதாவது நமக்கு உள்ள இருக்க உயிருடைய வடிவத்தை உணர வைக்கக்கூடிய இடம் இந்த இடம். கடவுள் கையால எழுதின ஓலைச்சுவடி இந்த இடத்துல இருக்கு. ஒரு ஓலைச்சுவடி இந்த அதாவது ஆவுடையார் கோயிலையும், ரெண்டாவது சிதம்பரத்துல சிதம்பரம் நடராஜர் கோயிலையும், மூணாவது புதுச்சேரியில அம்பலத்தடியார் மடம் அப்படிங்கிற இன்னொரு இடத்துலயும் இருக்கு. வாழ்க்கையில ஒரு தடவை வந்து பாத்துருங்க. நம்ம ஆன்மா பொலிவு பெறக்கூடிய இடம்.
முருகனின் அறுபடை வீடான இரண்டாம் வீட்டில் காலையிலேயே நடந்த அதிசய நிகழ்வு. உண்டியலில் கிடைத்த 10 கிலோ எடை கொண்ட முருகரின் பொக்கிஷம் பக்தர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை அளித்த முருக பக்தர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல இருக்கிற உண்டியல்ல காணிக்கைகள் எண்ணுற பணியில் காலையில பக்தர்கள் தொடங்கினாங்க. இதுக்காக உண்டியல்ல இருந்த காணிக்கைகள் அனைத்துமே கோவில் பணியாளர்கள் மொத்தமா வசந்த மண்டபத்துக்கு கொண்டு வந்து அங்க பிரிக்கப்பட்டு எண்ணுற பணி நடந்துட்டு இருந்துச்சு. அப்பதான் அங்க ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்துச்சு. அதாவது கோவில் பணியாளர்கள் இன்னைக்குதான் உண்டியல் காணிக்கையை எண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட முருக பக்தர் ஒருத்தர் கடலூர்ல இருந்து 3.5 அடி உயரம் கொண்ட வெள்ளியால செய்யப்பட்ட 10 கிலோ எடை கொண்ட வேலை முருகனுக்கு உண்டியல்ல செலுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்காரு. பெரிய அளவுல அந்த வேல் இருந்ததுனால அதை கண்டிப்பா உண்டியல்ல போட முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அவரு உண்டியல் என்னற இடத்துக்கே தன்னோட குடும்பத்தோட வந்து முருகனுக்கு சமர்ப்பிக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த வேல் தாமரை மேல் முருகனோட வேல் இருக்கிறது மாதிரி ரொம்பவே அருமையா வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. இத கோவில் பணியாளர்கள் வாங்கி கொண்டிருக்காங்க. முருக பக்தர் ஒருத்தர் 3.5 அடி உயரத்துல இருக்கிற 10 கிலோ எடை கொண்ட வெள்ளி வேலை முருகனுக்கு வழங்கி இருக்கிற இந்த ஒரு சம்பவம் திருச்செந்தூரை மட்டும் இல்லாம முருக பக்தர்கள் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்திருக்குது.